ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
வந்துச்சு ஒரு ஊரு
இன்றைக்கி ஒரு ட்ராவல் விலாக தான் பார்க்க போகிறோம்.
வாசிக்கானா வந்துச்சு.
ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
அந்த தென்னை மரம் தெரியுதா? ம்.
அது ரிலேட்டிவ் மேரேஜ் ஃபங்க்ஷன், சரிங்களா? அந்த ட்ராவல் வழியாக போகும்போது இயற்கையாக ரசிக்கிறதுக்கு அளவில்லா அளவு இன்பம் எல்லாமே கடந்து போகும் அப்படின்ற மாதிரி அந்த ட்ராவலில் போகும்போது மலைப்பகுதி ஒட்டி கிராமம், காடு, செடி, மரம், அதை ஒட்டி ரோடு.
மேலே ஏறி போலாமா? சின்ன ஒரு அம்மன்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு பாருங்கள்.
எவ்வளோ தென்னை மரம்
ஃபுல்லாகவே மரம் தாங்க. ஃபுல்லாக இயற்கையை ஒட்டி மலை சுத்தூரம் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படிங்களா?
அதோ பச்சை அந்த மலைக்கீழ பச்சை
கிட்டத்தட்ட ஏற்காடு பக்கத்தில் கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.
பெருசா டவர் ஒன்று தெரியுதா?
ஏற்காடு நியர்பை, சரிங்களா?
அங்கதான் போய்
அந்த ஊருக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
அந்த கோயில் இருக்கு.
ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் பக்கத்தில் கோயில் எல்லாமே இருக்குது பாருங்கள்.
பாருங்கடா ரோடு அந்த மலை
எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வயல் எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த இயற்கையான முறையில் அந்த வீட்டு பக்கத்தில் தோப்போட வீடு கட்டி அப்படியே அருமையான இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே அங்கே இருக்கிற சுகம் சொகுசு அந்த சூப்பரான வாழ்க்கைங்க.
தென்னை மரமே ஒண்ணு கூட இல்லை. எனக்கு எத்தனை தென்னை மரம் இருக்கு பாத்தீங்களா? அதான் அந்த டவர் பின்னாடி போனல அங்கதான் நினைக்கிறேன்.
அது அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். அது எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து நல்லா பச்சை பசேன்னு கிளைமேட் நல்லா இயற்கையான காற்று, இயற்கையான தண்ணி, அப்புறம் அந்த டைம் போகிறதே தெரியாதுங்க.
உங்க அண்ணன் வந்தானா பின்னாடி வரணும்.
அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த இடம்லாம். அதை வீடை ஒட்டி காடை ஒட்டி மரத்துக்கு கீழே அப்படின்ற மாதிரி இருக்கும்போது சூப்பரான ஒரு பிளேஸாக அந்த வீடுலாம் இருக்கும். இந்த இது அமைஞ்சிருக்கும், நல்லாவே இருக்கும். இங்கே பாருங்க தென்னந்தோப்பு, மலைத்தோப்பு. அன்னைக்கு மழை ஜோன்னு ஊற்றுதுங்க, எதிர்பார்க்கவே இல்லை. மண் வாசனை வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் மழைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அந்த நாள் இந்த நாள் ஊரெல்லாம் மழை பெஞ்சிச்சு இல்லையா, அந்த நாளில் தான் இங்கே எடுத்தோங்க. செம்ம மழை பிச்சு உதறதுன்னா பார்த்துங்களேன், எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இந்த சம்மர் வெயிலில் மார்ச் மாதத்தில் இந்த மழை எதிர்பார்க்காத ஒரு மழை. இங்கே பாருங்கள் செம்மையாக இருந்தது கிளைமேட்டு, சும்மா அல்டிமேட்டு. அன்றைக்கி தான் அப்படியே சும்மா சூப்பராக இருந்தது. அந்த சில்லுன்னு காற்று, மழை, சாரல், அந்த மண் வாசனம் எல்லாமே சூப்பராக. அது எப்படி இருக்கும் பாருங்க. ஊர் சைடெலாம் மழை பெஞ்சா எப்படி இருக்கும், அது மாதிரி இருந்துச்சு. ம் சரி, நம்மளும் மழையோடு சேர்ந்து இயற்கையை ரசிப்போன்றதுக்காக மனசே இல்லாமல் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அவ்வளோ ரசிக்கிறவங்க இதை பாருங்கள், மறக்காமல் பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கல்யாண வீடு தான் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். மழை பாருங்கள் பெஞ்சிட்டே இருக்குது பாருங்கள், சூப்பரான ஒரு இது.
மழை முடிஞ்சு அதுக்கப்புறம் இருக்கிற கிளைமேட்டை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். மழைக்கு முன்னாடி மழைக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இங்கே பாருங்க கனகாம்பரம் செடி சூப்பராக இருக்குது பாருங்க. கத்திரிக்காய் செடி எல்லாமே வீட்டோரம் ஒட்டி இருக்குதுன்னா எப்படி இருக்கும்? ஆ பப்பாயா தொங்குது பாருங்க பப்பாயா மரத்தில். பக்கத்துலேயே வயல், பக்கத்துலேயே ரோடு, அருமையான மலை சாரல், அப்படி சூப்பரான ஒரு சந்திப்பு தாங்க இன்னைக்கு போயிட்டுருக்கு. நல்லாவே போயிட்டுருக்கு. நல்லா மதிய வேலையில் சரியான ஒரு ரசனையோட இந்த வீடியோ உங்களுக்கு, சரிங்களா? பார்த்துட்டு சும்மா விட்றாதீங்க, மறக்காமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரோடு ஒட்டி கிராமம், வீடு ஒட்டி இன்னொரு ரோடு அப்படின்ற மாதிரி எல்லாமே சூப்பராக அருமையாக அப்படியே அமைஞ்சிருக்கு பாருங்கள். செம்ம வியூ மழை நின்னதுக்கப்புறம். இங்கே பாருங்கள், மழை நின்னதுக்கப்புறம் அந்த க்ளவுட்ஸு அந்த மலை மேலே அப்படியே நிற்கிற மாதிரி, மலை அதை பிடிச்சி தாங்கி நிற்கிற மாதிரியும் அப்படி சூப்பரான வியூ. உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன், நல்லாவே பாருங்கள். ஃபுல்லாகவே மழை தாங்க. அப்படியே அந்த ஊரை சுற்றி அப்படியே மலை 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 அப்படின்ற மாதிரி தொடர்ச்சி மலை. அது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க க்ளவுடு, அந்த வான்மேகம் அப்படியே அந்த மலை மேலே முட்டி மோதி அப்படியே நிற்குது பாருங்க. அது ஒரு ரசனை. இதுக்கே ஒரு கவிதை இல்லை பாட்டு எழுதலாம். எழுதிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மலை மேகம் வந்து நில்லும் போது அப்படின்ற மாதிரி அவ்வளோ கவிதை கிராம சைடு தான் கிடைக்கும். அந்த கவிதை, அந்த பாட்டு, அந்த அருமை. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பார்க்கும் போதே நமக்கே ஆர்வமாக இருக்கு பாருங்க. இது மாதிரி டைமில் அப்படியே ரசிச்சுட்டு ஒரு டீ அப்படியே சாப்பிட்டுனே வேடிக்கை பார்த்தோம்னா இயற்கையான சூப்பராக இருக்குங்க. நிறைய பேரில் கிராமத்தில் இருப்பீங்க. யார் யார் கிராமத்து ரொம்ப பிடிக்கும், அதுவும் இந்த மாதிரி மலை ஒட்டி இருக்கிற வீடு, காடு ஒட்டி இருக்கிற வீடு யாருக்கு பிடிக்கும் ரொம்ப லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, வாழை மரம் வச்சாச்சு, பந்தக்கால் நட்டாச்சு, சரிங்களா? நல்லா இங்கே பாருங்கள், கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி வாழை மரத்தை நெட்டு பந்தக்கால் நெட்டு எல்லாமே ரெடி பண்ணி போட்டாச்சு. கல்யாணம் பண்ண வேண்டியது தான் நாளைக்கு. அதனால் இன்னைக்கு முன்னாடி உங்களுக்கு ரிசப்ஷனுக்குன்ற மாதிரி காமிக்கிறேன். நம்ம வீடியோவை முழுசாக பாருங்கள், ரசித்து பாருங்கள். நாளைக்கு ருசித்து அந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஏன்னா நாளைக்கு கல்யாண சாப்பாடு, அதனால் சொன்னேன். இங்கே பாருங்கள், வாழை மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். வாழைப்பழம் சூப்பரான ஒரு அமைதியான ஒரு வரவேற்பு, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருங்க. அதுக்கப்புறம் அப்படியே போயிட வேண்டியதுதான் லாரியில் ஏறி மண்டபத்துக்கு. இங்கே பாருங்கள், மண்டபத்தோட எல்லாமே டெக்கரேஷன் அப்படியே போட்டு அப்படியே தொங்க விட்டு அவங்க கல்யாண பொண்ணு பேர், பையன் பேர் எல்லாமே ரோஜா பூ எல்லாத்தையும் எழுதி ரெடி பண்ணி டெக்கரேஷன் பண்ணி மண்டபத்தில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. எப்படி இருக்கு பாருங்கள் வியூ. இதோட வீடியோ கல்யாணம் நாளைக்கு எப்படி வருதுன்னு மட்டும் மறக்காமல் தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க, வந்துகிட்டே இருக்கும். ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அந்த கல்யாணத்தை ஃபுல் வீடியோவை போடுற நாளைக்கு வரும், அதனால் பார்த்துட்டே இருங்க. சூப்பரான ஒரு இங்கே பாருங்க, அப்படியே ஒரு பந்தக்கால் போட்டு ரோஜா பூ தொங்க விட்டு நைட் டைமில் சும்மா மலரும் நினைவுகள் வருமே உன்னிடம்.
இருப்பாமா. ஒரு சேர்
எப்படி இங்கே பாருங்க, அப்படி இருக்கும் இந்த மழை டைமில் கூட.
தருண்.
மழை ஆனால் பெஞ்சினே இருந்ததுங்க, நைட் ஃபுல்லாகவே பெஞ்சினே இருந்தது.
சேர் பயங்கரமா.
அந்த அளவுக்கு கல்யாண ரிசப்ஷனுக்கு கூட சரியாக மழைக்கு போக முடியாத, அங்கங்கே தேடி தடவி ஒரு குடை வாங்கிட்டேன். அதெல்லாம் தொடர்ச்சியாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்காக உங்களுக்கு.